ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 41:1 நான் வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாய் அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய சிறுமையை மாற்ற முயற்சி எடுக்க வேண்டும், உதவி செய்ய வேண்டும் ஆண்டவர் சொல்லுகிறார். ரூத்தின் சரித்திரத்தை நீங்கள் எடுத்து வேதத்திலே வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 1, 2 அதிகாரங்களிலே நகோமி என்கிற ஒரு அருமையான சகோதரி கணவனோடு 2 பிள்ளைகளோடு பெத்லகேமிலிருந்து மோவாப் தேசத்திற்கு போகிறார். கணவன் இறக்கிறான், 2 பிள்ளைகளும் இறந்து விடுகிறார்கள். அங்குதான் 2 பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைத்ததனால் 2 மருமகளும் விதவையாய் மாறிவிடுகிறார்கள். பின்பு நகோமி ரொம்ப துக்கப்பட்டு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு திரும்பும் பொழுது மருமக்கள் மாறி பார்த்து, நீங்கள் இங்கே இருந்து விடுங்கள், நான் போகிறேன் சொல்லும் பொழுது ரூத் என்கிற அந்த மருமகள் என்ன பண்ணுகிறார், நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லி பெத்லகேமுக்கு வருகிறார். எல்லா பக்கத்திலும் வெறுமை, வாழ்க்கை முழுவதும் இருள், எதிர்காலத்தை குறித்து பல கேள்விகள். இனி அவ்வளவுதான், சிறுமைப்படுத்தப்பட்டு விட்டோம், இழப்புகளை சந்தித்து விட்டோம், வாழ்வதற்குரிய வாழ்வாதாரங்களை இழந்து விட்டோம், என்ன செய்வதென்று ஒரு நிர்பந்தமான நிலைமையில்தான் அந்த ரூத் சும்மா வீட்டில் இருக்கவில்லை. ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம் என்று சொல்லி போகும் பொழுது அறுவடை நேரம், வயல்களிலே அந்த சிதறி இருக்கிற அந்த கோதுமைகளை அதை எடுத்து சேர்த்து வைத்து வீட்டிற்கு கொண்டு வர போகிறாள். பாருங்கள், அங்கு போகும் பொழுது ஒரு இடத்திலே அந்த மாதிரி சிதறினது எல்லாவற்றையும் பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். அங்கு வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த எஜமான் வருகிறார். எஜமான் பேர் போவாஸ். பாருங்கள், எடுத்தோன்னு யாருமா, எதுக்கு வந்தா, ஓடி ரெண்டுலாம் துரத்தவில்லை. அந்த சிறுமைப்பட்ட ரூத்தின் மேல் ஒரு சிந்தை உண்டாகிறது. அவருடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் விசாரிக்கிறான். கடைசியில் பார்த்தால் உறவின் முறையாக இருக்கிறாள். பாருங்கள், அந்த நேரத்திலே அந்த போவாஸ் என்கிற அந்த பெரிய மனிதனுடைய கண்களில் ரூத்திற்கு தயவு கிடைக்கிறது. வாழ்க்கையே மாறிவிட்டது. யோசித்து பாருங்கள், இதைதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நம்மையும் உதவி செய்து சிறையிருப்பை மாற்ற விரும்புகிறார். சிறுமை எல்லாவற்றையும் அகற்றி போட்டு நன்மை கொடுக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு எப்படிப்பட்ட பாதையில் கடந்து போகிறோம்? ஒருவேளை சிறுமைப்படுத்தப்படுகிறோமா? சோர்ந்து போக வேண்டாம். சிறுமைப்பட்ட மேல் சிந்தையுள்ள நம்முடைய தேவன் நமக்கு இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, நாமும் அவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். செர்பியா நாட்டை சேர்ந்த லியோன்பி என்கிற ஒரு 4 மாத குழந்தைக்கு இருதயத்திலே ஓட்டை ஏற்பட்டு விட்டது. பெற்றோர்கள் தத்தளிக்கிறார்கள். எப்படியாவது குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி முயற்சிகள் எடுக்கும் பொழுது பிரிட்டன்ல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்க்கும் பொழுது 6 மாதத்துக்குள் அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யாவிட்டால் அந்த குழந்தை மரித்து போய்விடும். பெற்றோர்களுடைய அந்த தவிப்பை அந்த 2 டாக்டர்கள் பார்க்கிறார்கள். ஒரு பள்ளி மாணவ மாணவர்கள் ஏறத்தாழ 700 பேர் இருப்பார்களாம். அவர்களுக்கும் இந்த செய்தி போகிறது. இந்த டாக்டர்ஸும் இணைந்து பிள்ளை எப்படி காப்பாற்றுவதுன்னு சொல்லும் அந்த பள்ளி ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் ஒரு முயற்சி எடுத்து ஃபண்ட் ரைஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்டை ஏற்படுத்தி அந்த மருத்துவமனைக்கு வேண்டியதை கட்டி மருத்துவமனையில் அந்த அறுவை சிகிச்சை முடிந்த அந்த குழந்தையை காப்பாற்றி விட்டார்கள். யோசித்து பாருங்க, அந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு வருமானத்திற்கு வழி கிடையாது, படிக்கிற வயது. ஆனால் அந்த பிள்ளைகள் முயற்சி எடுக்கும் பொழுது கூட ஒரு அருமையான குழந்தை காப்பாற்றப்படுகிறது. அநேக நேரத்தில் நாம் என்ன சொல்லுகிறோம்? நம்மிடத்தில் தான் கொடுக்க ஒன்றுமில்லையே, நம்மிடத்தில் தான் செய்ய ஒன்றுமில்லையே, இருந்தால் தானே செய்ய முடியும் என்கிற மனநிலைமையில் அப்படியே உட்கார்ந்து விடுகிறோம். முயற்சி எடுப்போமானால் எல்லாம் முடியும். கர்த்தரும் கிருபை கொடுப்பார். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டப்படுகிறவங்க, நஷ்டப்பட்டு போனவங்க, சோர்ந்து போனவங்க, மனம் உடைந்து போயிருக்கிறவர்கள் ஏராளம். அவர்களை பார்த்து தட்டி கொடுத்து தைரியம் கொடுத்து என்ற உதவிகளை செய்வோம். அவர்கள் மேல் சிந்தையா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மேல் சிந்தையாக இருப்பார். நம்முடைய எல்கைகளை விரிவாக்குவார். சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் ஒவ்வொருவரும் நிரப்புவார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, புதிய நாளை தந்திருக்கிறீங்கப்பா. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் சொன்னது போலப்பா, தீங்கு நாட்களில் நாங்கள் இருக்கிறோம். உஷ்ணத்தின் அகோரத்தை இன்னைக்கு தாங்க முடியாமல் ஜனங்கள் தத்தளிக்கிறாங்க. இயற்கை மாறிவிட்டது, சூழ்நிலை எல்லாம் சாதகமாக இல்லை. எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகள், வியாதிகள், இந்த நிலைமைகளை இழப்புகளின் மத்தியிலும் கடந்து போற பிள்ளைகள் உண்டு. மனம் இறங்கி சூழ்நிலைகளை மாற்றுங்க, தைரியம் கொடுங்க. இந்த பாதையை பொறுமையோடு சகித்து கடந்து செல்ல உதவி செய்வீராக. உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்ளக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாங்க தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமகிமை நீர் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய கரத்திலே நம்மை வாழ்க்கை முழுவதுமாய் கொடுப்போம். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இருப்போம். தீங்கு நாளில் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.